Telescope stick nineteen feet rupees வந்து த்ரீ தௌசண்ட். பத்தொன்பது அடி டெலஸ்கோப்பு. இதோட விலை வந்து மூணாயிரம் ரூபாய். சைனஸ் ஸ்டீல் பைப்பு. இங்கப்பா சைனஸ் ஸ்டீல் லாக் காட்டுப்பா. இங்கே இங்கே stainless steel bolt, stainless steel lock, butterfly bolt, butterfly lock. இந்த பாருப்பா காட்டு. பாருங்க, கீழேருந்து கீழேருந்து தூக்குறோம் பாருங்க. ஆ சரிதா?
ஆ.
இந்த பக்கம் இந்த பக்கம் இதோட விலை வந்து மூணாயிரம். இந்த பக்கம் இந்த பக்கம் என் பக்கம் வா, எனக்கு பின்னாடி வா, எனக்கு பின்னாடி வா, எனக்கு பின்னாடி வா, எனக்கு பின்னாடி வா. இது வந்து பத்தொன்பது அடி மொத்தம். அடுத்து காட்டுறோம் பாருங்க. அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் போ.
நீங்கள் அறுங்க அறுங்க.
இல்லை இந்த பக்கம் போ. நம்ம அறுக்கிறது தெரியுற மாதிரி போகும். அப்போ வீடியோ கவர் ஆகும். பத்தொன்பது அடி டெலஸ்கோப்பு மூணாயிரம் ரூபா. ஆறு அடியில் மூணு பைப் வரும். இது டைம் ஓட்டாரு பாருங்க. அறுக்கும் போது காட்டுறோம், அறுக்கின பிறகு அடுத்த பிறகு கீழே அறுத்தம் காட்டுறோம். எப்படி காட்டு? லாங்கு லாங்காக காட்டு, பக்கத்தில் காட்டு. பத்தொன்பது அடி டெலஸ்கோப்பு மூணாயிரம் ரூபா. ஆறு அடியில் மூணு பைப் வரும். அதாவது மெக்கானிக்கல் லாக் போட்டிருக்கு. மெக்கானிக்கல் லாக் தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். இது மதுரை மாவட்டம் மேலூர். சுருக்கணா சுருக்குவா? டைம் இருக்கா?
ம்.
சரி வேணாம் விடு. ரைட், இதோட விலை வந்து மூணாயிரம் ரூபாய்.
இருக்கு இருக்கு சுருக்கணும்.
ஆ தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். எம்எஸ்எஸ் டிரான்ஸ்பர் அனுப்பிச்சி வச்சுருவோம். நூற்றி பத்து ரூபா வாடகை வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சேர்ந்துடும். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.